அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆவிக்குரிய வாழ்க்கையில் இரண்டு விசுவாசங்கள், இரண்டு நம்பிக்கை வேணும். ஒரு நம்பிக்கை என்னவென்று சொன்னால், அது நம்மிடத்திலிருந்து புறப்படுகிற நம்பிக்கை. நாமே ஆண்டவர் மேலே ஒரு நம்பிக்கையை வைக்கிறோம், ஆண்டவர் மேலே ஒரு விசுவாசத்தை வைக்கிறோம், ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார் என்று நம்ம நம்புகிறோம், ஆண்டவர் நமக்கு போதுமானவராக இருக்க நம்புகிறோம். இது நாம் வில்லிங்காக ஆண்டவர் மேலே வைக்கிற நம்பிக்கை. இது ஒரு ஸ்டேஜில் வேணும். முதலாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்கிற பொழுது நாம் தான் விசுவாசிக்க செல்லுகிறோம். விசுவாசத்தினால அவன் நீதிமானாக வாழ்கிறான். இப்போது அடுத்த ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை என்னவென்றால், இது நாம் உருவாக்கின நம்பிக்கை இல்லை, நமக்குள் உருவாகின நம்பிக்கை. ஒன்று நாம் உருவாக்குகிற நம்பிக்கை, இன்னொன்று நமக்குள் உருவாகிற நம்பிக்கை. உதாரணமாக ஒரு நல்லவர் இருக்கிறார். அந்த நல்லவரை குறித்த ஒரு நல்ல எண்ணத்தோடு நீங்கள் இருக்கிறீங்க, நல்ல நம்பிக்கையை வச்சிருக்கிறீங்க. இது நீங்களாக ஏற்படுத்தி கொண்ட நம்பிக்கை. ஆனால் தொடர்ந்து அந்த நல்லவரோடு நீங்கள் பேசி பழகி அவரோடு நல்ல ஒரு ஃபெலோஷிப் வைத்து அவ்விதமாக அவரோடு நல்ல தொடர்பில் செல்கிற பொழுது அந்த தொடர்பு நிலைமை உங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கையை கொடுக்கும். அது நீங்கள் உருவாக்குனதில்லை, உருவாகினது. நீங்கள் உருவாக்கின நம்பிக்கையை விட இந்த உருவாகிய நம்பிக்கை ஸோ பவர்ஃபுல். ஏனென்றால் அவரோடு பேசி பழகி வாழ்ந்ததன் விளைவாக அது நமக்குள்ளே ஏற்பட்டது. அதே போல தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட முதலாவது நாம் அவரை விசுவாசிக்கிறோம். இரண்டாவது அவர் மேலே ஒரு பெரிய நம்பிக்கையை வைக்கத்தக்க விதமாக அவர் நமக்குள்ளே நம்பிக்கை உருவாக்குகிறார். இதை குறித்து தான் நம்ம எபிரேயர் 12ஆம் அத்தியாயத்துடைய 1ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும். ஆண்டவர் நமக்குள்ள ஒரு விசுவாச துவக்கிறார். நாம் அவரோடு இணைகிற பொழுது, அவருடைய ஐக்கியத்தை பெறுகிற பொழுது, கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளையாக மாறுகிற பொழுது அவர் தம்மை நமக்கு யோவான் 14:21 சொல்லுகிறபடி வெளிப்படுத்துகிறார். அதனுடைய விளைவாக ஆண்டவரோடு பேசுகிறோம், பழகுகிறோம், ஆண்டவருக்குரிய காரியங்களை சிந்திக்கிறோம், ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்வதற்கு நாம் முன்வருகிறோம், ஆண்டவரை குறித்த ஒரு விழிப்புணர்வோடு செயல்படுகிறோம், கர்த்தருடைய நோக்கம் என்னவென்பதை குறித்த ஒரு சிந்தையோடு வாழ்கிறோம். இந்த மாதிரிப்பட்ட ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ராசஸில் என்ன நடைபெறுகிறதுன்னு சொன்னால், நமக்குள் நம்பிக்கை வளர்கிறது. இது அந்த உறவினால் நமக்குள் ஏற்படுகிற நம்பிக்கை. முதலாவது நாம் உருவாக்கினது, இப்பொழுது நம்மளுக்கு உருவாகிறது. இதுதான் மோர் பவர்ஃபுல், ரொம்ப வல்லமையாக இருக்கும். ஏனென்றால் இது ஐக்கியத்தினால் ஏற்பட்ட, உறவினால் ஏற்பட்ட ஒரு நம்பிக்கை, விசுவாசம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் வேணும். இந்த அடிப்படையில் தான் அப்போஸ்தலனாகிய பவுல் 2 தீமோத்தேயு 1ஆம் அத்தியாயத்தினுடைய 12ஆம் வசனம் சொல்லும்போது, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், அதனால் நான் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்போ கர்த்தரோடு நெருங்கி பழகும் பொழுது, நெருங்கி பேசும் பொழுது, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்முடைய காரியங்களை சொல்லும் பொழுது, ஆண்டவருக்குரிய காரியங்களை விரும்பி நாம் சிந்திக்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது, நாம் நடந்து கொண்டிருக்கிற பாதை கர்த்தருக்கு ஏற்றது தானா, நாம் செய்கிற செயல் ஏன் ஆண்டவருக்கு ஏற்றது தானா, நம்முடைய சுபாவங்கள்லாம் தேவனுக்கு பிரியமானதானா என்று ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவரை பிரியப்படுத்துகிற ஒரு சிந்தையோடு செயல்படுகிற பொழுது தேவனுக்கும் நமக்கும் இடையில ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் உருவாகுது, நல்ல ஒரு ஐக்கியம் உருவாகுது. அதனால் நமக்குள்ள என்ன உருவாகிறது? நம்பிக்கை உருவாகிறது. அப்போது இந்த ஆண்டவர் நமக்கு போதுமானவர், இவர் எல்லா சூழலையும் நம்மை நடத்துவார், நம்முடைய வாழ்க்கையுடைய மேடு பள்ளங்களில் நம்மை கைவிடாதபடிக்கு நம்முடன் கூட இருந்து சமாதானத்தை, சந்தோஷத்தை, தைரியத்தை, நம்பிக்கையை தந்து எந்த ஒரு இடர்பாடுகள் வந்தாலும் அவைகளை கடந்து செல்ல உதவி செய்வார் என்கிற ஒரு நம்பிக்கை வருகிறது. அந்த நம்பிக்கை இருக்கிறனால 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரத்துடைய 18ஆம் வசனத்தையெல்லாம் வாசித்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனை பவுல் அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறத நம்ம பார்க்க முடியும். எனவே நாம் ஆண்டவர் மேலே விசுவாசம் வைக்கிறது ஒன்று, ஆனால் அதைவிட தேவனோடு நெருங்கி பழகி அவர் நமக்குள் ஏற்படுத்துகிற விசுவாசம், இந்த விசுவாசம்தான் இறுதி வரை நம்மை தாங்கும், எல்லா சூழலையும் நம்ம வழிநடத்தும். இந்த விசுவாசம் நாம் உருவாக்க முடியாது, ஆண்டவர் நமக்குள் உருவாக்கும்படியாக ஆண்டவரோட அதிக நெருக்கத்தோடும் அதிக பிணைப்போடும் அதிக உறவோடு நாம் வாழ பழக வேண்டும். அதன் விளைவாக அந்த விசுவாசம் உருவாகும். அந்த விசுவாசம் என்றைக்குமே நம்மை வாழ வைக்கும்.